ராதே ராதே. ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம பாகற்காயில் கசப்பே இல்லாத பன்னீர் செய்யலாங்க. 100% கண்டிப்பாக கசப்பு இருக்காது. வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு ரொம்பவே கம்மியான இன்க்ரீடியன்ட்ஸ் தான் தேவை. ஆனால் நம்ம இதை ஈஸியாக செஞ்சிடலாம். நான் வந்து கடலை மாவு ஒரு 2 ஸ்பூன் போல் வெறும் கடாயில் போட்டு நல்லா வறுத்துக்கிறேன். கடாய் வந்து நல்லா சூடாக இருக்கும்போது நம்ம வந்து ஆட் பண்ணிக்கணும். அடுப்பு வந்து சிம்மில் வச்சுருங்க, இல்லைன்னா ஆஃப் கூட பண்ணிவிடுங்க. நல்லா ஹை ஹீட் ஆகிடுச்சுன்னா ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி நல்லா வந்து வறுக்கணும். இது வந்து ஃபுல்லாக கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகி வரணும். பாட்டி கருகின மாதிரி ஆகக்கூடாது. ஜஸ்ட் லைட்டாக வந்து அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வறுத்துக்கணும். இப்போ இதை நல்லா இந்த மாதிரி வறுத்துக்கலாம். நான் வந்து கடலை மாவை எப்போவும் இந்த மாதிரி வறுத்துட்டு யூஸ் பண்ணுவேன். நீங்கள் வந்து உங்களுக்கு வறுக்காமல் நீங்கள் பயன்படுத்துவீங்க, இப்போ குழம்பு வகைகள் எல்லாம் வறுக்காமல் பயன்படுத்துவீங்கன்னா நீங்கள் அப்படியே கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி ஒரு டப்பாவில் நான் இப்போ காட்டினேன் இல்லைங்களா, அந்த மாதிரி டப்பாவில் எப்போவுமே வறுத்து ஸ்டோர் பண்ணி வைப்பேன். நான் இன்றைக்கி வந்து இதை வறுத்து காட்டுறதுக்காக தான் இங்கே வந்து ஆட் பண்ணி செஞ்சிட்ருக்கேன். கடலை மாவு வாங்கினோடனே கொஞ்சமாக வந்து ஒரு 1/4 கிலோ போல் வறுத்து எப்போவுமே ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். இந்த மாதிரி ரெசிபீஸ்லாம் செய்கிறதுக்கு ஜஸ்ட் லைட்டான சூடாக இருக்கணும், நல்லா வந்து வறுத்துக்கணும். ஜஸ்ட் லைட்டாக வாசனை வந்து அந்த பச்சை வாசனை போன உடனே நம்ம எடுத்துக்கணும். இப்போ ஒரு 3 பாகற்காயை நான் கட் பண்ணி இந்த மாதிரியும் அதோட கூடவே ஒரு இப்போ நம்ம 3 பாகற்காயின்றது குட்டி குட்டி சைஸில் எடுத்திருக்கேன். இதுக்கு பெரிய பெரிய சைஸில் உருளைக்கிழங்கு. இப்போ நம்ம 2 பாவக்காய் எடுக்கிறோன்னா 4 உருளைக்கிழங்கு இந்த கன்சிஸ்டன்சியில் எடுத்து பாருங்கள், சுத்தமாக கசப்பு தெரியாது. இதை வந்து நல்லா சின்ன சின்ன சைஸில் கட் பண்ணி வேக வச்சு எடுத்துட்டேன். வேக வச்சும் போது கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வைங்க. அதுக்கப்புறம் நான் இப்போ வந்து தண்ணி ஊற்றி 2 தடவை அலசியிருக்கேன். ஏன்னா ரொம்ப சூடாக இருந்தது தோல் உரிக்கிறதுக்காக. தோல் வந்து ரிமூவ் பண்ணி இந்த மாதிரி உருளைக்கிழங்குலேருந்து தோலை ரிமூவ் பண்ணிக்கணும். பாகற்காய்க்குள்ளேருந்து இந்த கொட்டைகளை ரிமூவ் பண்ணிக்கணும். இது வந்து சின்ன சைஸ் பாகற்காய், அதுக்கு ஈக்குவல் குவான்டிட்டியில் நம்ம அதிகமாக வந்து உருளைக்கிழங்கு இருக்கணும். இப்போ 4 பாகற்காய் எடுக்கிறோன்னா 8 உருளைக்கிழங்கு மீடியம் கரெக்டான சைஸ். இப்போ பாகற்காய் சைஸ்லேயே உருளைக்கிழங்கு இருக்குது அப்படின்னா சேம் சைஸில் நீங்கள் உருளைக்கிழங்கு வந்து இப்போ எடுத்து குட்டி குட்டி சைஸ் உருளைக்கிழங்கு இருக்குன்னா குட்டி குட்டி சைஸ் வந்து நான் அதோட டபுள் மடங்காக எடுத்துக்கணும். இல்லை நல்லா பெரிய பாகற்காய் இருக்குன்னா நல்லா ஒரு பெரிய பாகற்காய் ஒன்று எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு 2 உருளைக்கிழங்கு நல்லா பெரிய பெரிய சைஸில் எடுத்துக்கலாம். கட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன சைஸில் அதுக்கப்புறம் ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து வேக வச்சுக்கோங்க, கொஞ்சமாக தண்ணி வச்சு. இப்போ வேக வச்ச உருளைக்கிழங்குல இந்த மாதிரி தோலை உரிச்சிட்டு ப்ளஸ் வந்து உள்ளுக்குள்ளே இருக்க இந்த விதைகளை எடுத்து நல்லா வந்து இந்த மாதிரி மசிச்சுக்கணும். நான் இப்போ எப்படி மசிச்சு காட்டணும் அதே மாதிரி உங்களுக்கு கையில் வந்து மசிக்கிறதுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்பூனோ இல்லை ஒரு கிளாஸ் வந்து அடிப்பக்கம் நம்ம மேலே பிடிச்சிட்டு அடிப்பக்கத்தில் வந்து நல்லா இப்படி மசிச்சு விட்டோம்னா கூட நல்லா மசிஞ்சுக்கும். நல்லா மசிக்கணும். பாகற்காய் ப்ளஸ் உருளைக்கிழங்கு ஒன்றுக்குள்ளே ஒன்று நல்லா சேர்ந்துடணும். இப்போ இதில் நம்ம 2 ஸ்பூன் நம்ம கடலை மாவு வந்து வறுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை ஆட் பண்ணலாம். இது வந்து ஜஸ்ட் அந்த வாசனை பச்சை வாசனை போகிறதுக்காக தான் நம்ம வறுத்துருந்தோம். மற்றபடி நீங்கள் டேரெக்டாக அப்படியே கூட ஆட் பண்ணலாம். இப்போ இதை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு சின்ன ஒரு கிண்ணம் வந்து எடுத்துக்கலாம். அதில் எண்ணெய் தடவிட்டு அதை வந்து ஜஸ்ட் லைட்டாக இந்த மிக்சிங்லாம் அதுக்குள்ளே போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரத்தில் இட்லி செய்யும் போது கூட ஒரு பிளேட்டில் ஒரு 2 இட்லி ஊற்றாமல் அந்த இடத்துல ஒரு கிண்ணத்தை வச்சிட்டிங்கன்னா கூட அது நல்லா வெந்துடும். இப்போ இந்த மாதிரி இந்த மிக்சிங்கை எண்ணெய் தடவின ஒரு கிண்ணத்தில் இப்படி எல்லாத்தையும் போட்டுக்கலாம். நல்லா போட்டுட்டு நல்லா மிக்ஸ் ஆகிட்டு நம்ம அதை எடுத்து போடணும். அப்போ வந்து அந்த கோட்டிங் ஆகிடுச்சுன்னா நமக்கு அந்த வேக வச்ச அப்புறமா பன்னீர் போல் அந்த ஷேப் கிடைக்கும். அதுக்காக தான் இப்போ இது எல்லாத்தையும் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கரண்டியை வச்சு நான் இதை வச்சு ஷேப் கொடுத்துட்டு இந்த மாதிரி பாருங்கள், நல்லா ஷேப் தள்ளி வச்சு நல்லா அழுத்தியாச்சு. இப்போ ஒரு சின்ன குண்டா தான், அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அடியில் ஒரு கிண்ணம் வச்சுருக்கேன் கவுத்து வச்சு. அதுக்கு மேலே இந்த வேக வச்சு நம்ம உருளைக்கிழங்கு, பாகற்காய் ப்ளஸ் கடலை மாவு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி இந்த கிண்ணத்தில் போட்டு இப்படி வச்சு நம்ம வேக வச்சுக்கணும். கண்டிப்பாக கசப்பு இல்லாமல் பாகற்காய் செய்யணும்னா கொஞ்சம் நீங்கள் வேலை செய்ய வேண்டியிருக்கும். ஆனால் டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும், செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு தண்ணி சூடானோடனே லாஸ்ட்டு சிம்மில் வச்சுட்டேன். ஒரு 10 நிமிஷம் இது வேகட்டும். 10 நிமிஷத்தில் செம்ம சூப்பராக இது வெந்துருச்சு. நல்லா வந்து ஆறின பிறகு இது எடுங்க. இப்போ நல்லா வந்து வெந்துருச்சுன்றதுக்காக நான் காட்டுறேன். சூப்பராக வெந்துருச்சு. இதை அப்படியே வச்சிடுறேன், நல்லா சில்லுன்னு ஆகட்டும். மதியம் நீங்கள் காலையில் இட்லி செய்கிறீங்கன்னா இட்லி செய்யும்போது இதை வேக வச்சுட்டு மதியம் டைமில் ஒரு சைட் டிஷ் போல் யூஸ் சாப்பிட்றதுக்கு இதை ட்ரை பண்ணலாம். இல்லை ஒரு குழம்பு வகையை கூட செய்யலாம். அது எப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ காட்டுறேன். இப்போ நல்லா ஆறின பிறகு இதை அப்படியே அந்த கிண்ணத்தை கவுத்தோம்னா இந்த மாதிரி கவுந்த அப்புறமா ஃபுல்லாக ஷேப்பில் வந்து அது வந்துடும். இப்போ இந்த மாதிரி ஒரு கத்தியை வச்சு இதை நல்லா கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் கட் பண்ணுங்கள். நான் வந்து இதை பாதியாக கட் பண்ணி இந்த மாதிரி பாதி கட் பண்ணி அதுக்கப்புறம் நடுவில் ஒரு கோடு மாதிரி போட்டு இன்னும் குட்டி குட்டி சைஸில் கட் பண்ண போகிறேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். பொதுவாகவே வந்து பாகற்காய் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் சுகர் பேஷண்ட்லாம் சாப்பிட்டா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவோம். ஆனால் இந்த மாதிரி கசக்குதுனால மோஸ்ட்லி சமைச்சாவே அவாய்ட் பண்ணிவிடுவாங்க வீட்டில். ஆனால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் டைம் எடுத்து இதை செஞ்சு கொடுங்க. பாகற்காயோட அந்த டேஸ்ட்டே தெரியாமல் அவ்வளோ சூப்பராக சாப்பிடுவாங்க. உங்களுக்கு சுத்தமாகவே பாகற்காய் வந்து இருக்கிறதே தெரியக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா ஃபுல்லாக வந்து மசிச்சிருங்க. சுத்தமாக பாகற்காய் வந்து தெரியாத அளவுக்கு ஒரு கிளாஸ் வச்சு நல்லா மசிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆட் பண்ணலாம். இல்லை மேஷர் வச்சிங்கன்னா கூட மத்து இல்லை மேஷர் வச்சு கூட நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி பீசஸில் நான் கட் பண்ணியிருக்கேன். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதில் இந்த பீசஸ்லாம் போடுறேன். இன்றைக்கி நான் ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபியாக செய்ய போகிறேன். உங்களுக்கு விருப்பப்படி நீங்கள் இதை வந்து குழம்பு வகைகளில் சேர்க்கலாம். ஆனால் கண்டிப்பாக இதை வந்து வறுத்துட்டு ஆட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். நிறைய பன்னீர் வந்து நான் செய்யும்போது சேனலில் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், இதை வறுத்துட்டு ஆட் பண்ணுங்கள், இதை பச்சையாகவே ஆட் பண்ணுங்கள், அந்த மாதிரி சொல்லி நல்லாயிருக்கும் அப்படின்னு. இதுக்கு வந்து கண்டிப்பாக வறுத்துட்டு ஆட் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த டேஸ்ட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு சின்ன சைட் டிஷ் மாதிரி ஒரு ட்ரையாக செய்ய போகிறதுனால நான் வந்து இந்த பீஸ் எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நல்லா ஒரு கைப்பிடிப்புள்ள சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தா வெங்காயத்தை ஆட் பண்ணிடுறேன். சுவைக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்து இதை கொஞ்சமாக நல்லா வந்து வறுத்துக்கலாம். இந்த மாதிரி திருப்பி போட்டு எல்லா பக்கமும் அந்த வெங்காயம் வந்து நல்ல கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிடும். ஜஸ்ட் லைட்டாக வந்து நமக்கு பிரியாணிலலாம் ஆட் பண்ணும்போது எப்படி ஃபுல்லாக வந்து ப்ரௌன் கலரில் வரும், அந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வர அளவுக்கு இந்த வெங்காயம் வரும். ஏன்னா அப்போ தான் வந்து இதுவும் நல்லா வறுந்து வந்திருக்கும். இப்போ நம்ம பாகற்காய், உருளைக்கிழங்கு, கடலை மாவு சேர்த்த இந்த பன்னீர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதோட எண்ணெயில் நல்லா வறுந்துக்கும். இந்த மாதிரி நல்லா வந்து நம்ம கொஞ்சம் நேரம் வேக விடலாம். எண்ணெயில் கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம இதை பார்க்கலாம். இப்போ ஓரளவுக்கு, அதாவது கொஞ்சம் லைட்டாக வந்து கோல்டன் ப்ரௌன் கலர் ஆன அப்புறமா வெங்காயமும் சரி இந்த பன்னீரும் சரி இதில் வந்து கொஞ்சம் மசாலா ஐட்டம்ஸை ஆட் பண்ணலாம். ஸ்பைசினஸ்க்காக மஞ்சத்தூள் சுவைக்கு ஏற்ற மாதிரி, மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து நல்லா ஸ்பைஸியாக இருந்தால் பிடிக்கும்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே ஆட் பண்ணுங்கள். நான் வந்து ஜஸ்ட் லைட்டாக வந்து ஆட் பண்ணுறேன். ஏன்னா சின்ன பசங்களும் வீட்டில் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் லைட்டான காரத்துக்காக குழம்பு மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் ப்ளஸ் காரம் வேணும்னா வெறும் மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் இதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி மறுபடியும் இந்த மசாலாலேயே இது மீதி இருக்க பாதியை வேக விடணும். ஏன்னா பாதி ப்ரௌன் தான் ஆகியிருந்தது, மீதி ப்ரௌன் கலர் வந்து ஆகலை. இப்போ இந்த மசாலாலாம் ஆட் பண்ண அப்புறமா மீதியும் நல்லா ஃபுல்லாக கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிடும். அதுக்கப்புறமா இதை நம்ம சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வெளியே எடுத்துடலாம். இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இல்லைனா வெறுமனா எண்ணெயில் வறுத்துட்டு நீங்கள் வெளியே எடுத்துகிட்டு வெங்காயம், இஞ்சி பூண்டு, தக்காளி எல்லாம் பேஸ்ட் நல்லா குழம்பு ரெடி பண்ணி அந்த கன்சிஸ்டன்சியில் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு இந்த பீஸ் போட்டும் இறக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக, சேஃபாக, பத்திரமா இருங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோ பார்க்க ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.